தாமிரபரணி ஆற்ற நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு அவ தான் தாய். அவளை போய் பார்த்தா ரொம்ப ரொம்ப ஏ எனக்கு வார்த்தையே கிடைக்கல தமிழில் சொல்கிறதுக்கு. சரி, we have literally raped the river I say. எங்கிருந்து வந்தது இந்த ஐடியா? ஆதி காலத்துல எல்லாம் நம்ம யாருமே பாப மன்னி மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த மாதிரி நம்ம சம்பிரதாயத்தில் ஒன்று கிடையவே கிடையாது. ஹிந்து ஐடியாலஜியில் நமக்கு கர்மா தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், என்ன வினை ஆற்றினாலும் அதற்கு ஒரு எதிர்வினை இருக்கும். சயின்டிஃபிக்கான ரிலிஜன் இது. இதில் நீங்கள் எங்கேயுமே பாப விமோச்சனத்துக்கு போய் வஸ்திரங்களை நதியில் களைஞ்சு போடுறதுனால உங்கள் உங்களுக்கு மாத்திரம் இல்லை, வரும் பத்து தலைமுறையினருக்கு நீங்கள் பாபம் சம்பாதிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஐயர் சொன்னாலும் சரி, எந்த ஜோசியன் சொன்னாலும் சரி, தயவு செய்து இதை நம்பாதீங்க. உங்களுக்கு பாப விமோசனமே கிடையாது, கர்மா தான் இருக்குது. செய்யும்போது ஆக்ஷன்ஸை ரொம்ப யோஜனை பண்ணி செய்யுங்க. மேலும் மேலும் பாவத்தை சேர்க்காதீங்க. ஒரு நதிங்கிறது அது ரொம்ப புண்ணியமானது. அத்தனை பேரும் குடிக்கிற தண்ணியை இவ்வளவு கேடுகட்ட ஒரு பழக்க வழக்கத்தினால எவ்வளோ அசிங்கமாக ஆக்கி வச்சிருக்கோம் தெரியுமா? சமீப காலத்தில் வந்த பழக்கம்தான் இது. இதை பற்றி நம்ம மேலும் வர்ற ரீலில் பார்க்கலாம்.